நடிகர், இசையமைப்பாளர், திரைக்கதை எழுத்தாளர் மற்றும் தயாரிப்பாளர் என்று பன்முக கலைஞராக சினிமாவில் திகழ்கிறார் mansooralikhan. வேலை கிடைச்சிருச்சு என்ற படம் மூலமாக சினிமாவில் அறிமுகமானார். ஆனால் விஜயகாந்த் நடிப்பில் வந்த captainprabhakaran படம் மூலம் வில்லனாக அவதாரம் எடுத்தார். இந்த படத்தில் வரும் aattamatherottamaa என்ற பாடலுக்கு டான்ஸும் ஆடியிருப்பார். இந்த பாடல் இன்னும் ட்ரெண்டிங்கில் தான் இருக்கிறது. இந்த படம் கொடுத்த வரவேற்புக்கு பிறகு வில்லன் ரோலில் ஏராளமான படங்களில் நடித்திருந்தார். ஒரு சில படங்களில் ஹீரோவாகவும் நடித்திருந்தார். தொண்ணூறு காலகட்டங்களில் வருடத்திற்கு பத்துக்கும் அதிகமான படங்களில் நடித்து பிஸியான நடிகராக வலம் வந்தார். இப்போது ஒரு சில படங்களில் மட்டும் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்து வருகிறார். விஜய் நடித்த leo படத்தில் நடித்திருந்தார். கடைசியாக கங்குவா படத்தில் சிறப்பு தோற்றத்திலும் நடித்திருந்தார். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, மலையாளம், கன்னட மொழிகளிலும் பல படங்களில் நடித்துள்ளார். ஒரு சில படங்களில் சில பாடல்களும் பாடியிருக்கிறார். இந்த நிலையில்தான் சமீபத்தில் mansoor அலிகானின் மகன் alikhanthuklakை போலீசார் கைது செய்யப்பட்டார். அரசால் தடை செய்யப்பட்ட கஞ்சா பயன்படுத்தியதாகவும் விற்பனை செய்ததாகவும் கூறி அவரை போலீசார் கைது செய்தனர். alikhanthuklakை கைது செய்து வேனில் அழைத்து செல்வதற்கு முன்பு தப்பு பண்ணியா, ஏன் தப்பு பண்ற என்று பேசும் வீடியோ வெளியானது. இந்த நிலையில்தான் mansooralikhan ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது அவர் அளித்த பேட்டியில், என்னுடைய மகனை நான் தான் போலீசில் பிடிச்சு கொடுத்தேன். அவன் சிகரெட் பிடிப்பானா என்று கூட எனக்கு தெரியாது. அவனை விசாரிக்க அழைத்து சென்ற போது தப்பு பண்ணியா என்று கேட்டேன். ஆமா என்றான். பலார்னு ஒரு அறை விட்டேன். என்னுடைய மகன் மட்டுமல்ல, யார் செய்தாலும் தப்பு தப்புதான். இப்போது பள்ளி குழந்தைகள் வரை கெட்ட பழக்கத்திற்கு அடிமையாகி வருகிறார்கள் என்று மனம் வருந்தி கூறியிருக்கிறார்.